இவ்வளோ இது இருக்குது பாரு லலிதா, அது மீனில்.
சும்மாவா? இந்த சுண்ணாம்புலாம் ரொம்ப நம்ம வயிற்றுல போகக்கூடாது.
ஆமாம்.
எல்லாம் கரெக்டாக.
பா, மசாலாலாம் நல்லா கத்தி. இப்போ அப்படியே அதில் புளி தண்ணி இது பண்ணுறியா?
புளி தண்ணி.
புளி தண்ணி சூப்பராக ரெடி பண்ணிட்டேன்.
ஆ.
வெந்துட்டு இருக்கு லலிதா ஃபுல்லாகவே.
வெந்துரும்பா மீன்.
சூப்பரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுங்க.
லலி.
ஆ, சொல்லுங்கம்மா.
என்ன பண்ணுற?
அப்பா வந்து காரப்பொடிக்கு மீன் வாங்கி வந்து கொடுத்துருக்காரு.
ஆ.
அதுக்கு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆஹா. பிஸியாக நடந்துனுக்குது போல இது வேலை.
ஆ, சாப்பிட்ணும்ல, டைம் ஆயிடுச்சுல்ல.
பாடுறா.
மதியம் ஆயிடுச்சுல. காலையில் தோசை முடிஞ்சுது.
ஆ.
இப்போ மதியம் லஞ்ச் ஆகணும்ல.
ஆமாம்.
அப்பா வந்துடுவார்ல.
ஒரு அம்மா மகாராணி தூங்குறாங்க.
தூங்கினுக்குறாங்க அந்த அம்மா.
அந்த அம்மா ஏந்துக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு வேலை ஆகணும்.
ஆமாம்.
அங்கே பாருங்க, சூப்பெல்லாம் அப்படியே இருக்குது, இன்னும் எடுத்து வைக்கல.
எடுத்து வைக்கல, எடுத்து வைக்கல.
எதுவுமே எடுத்து வைக்கல நாங்கள்.
எடுத்தா வந்து சவுண்டு கொடுத்து ஏந்துக்குவாங்க.
அதனால் அப்படியே விட்டு வச்சுட்டுக்கிறோம்.
சொப்பு சொப்பு எடுத்து வைக்கிறேன்னு எழுந்துக்குவாங்க. அதனால எழுந்துக்குவேன். இப்போ நான் ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்ல போகிறது இல்லை. ஏன்னு கேளுங்களேன். அப்படி சொன்னால் வந்து உடனே அந்த அம்மா எழுந்துக்கிறாங்க.
ஏதுன்னு ஹாய் காட்டுறாங்க.
உடனே எழுந்து உக்காந்து ஹாய் அப்படின்னு காட்டுறாங்க. அதனால நான் சொல்லவே போகிறதில்ல. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து காரப்பொடி மீன் குழம்பு. காரப்பொடி மீனுனாலே வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் வந்து முள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அது சாப்பிட்டா வந்து பால் நிறைய சுரக்கும்னு வந்து பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால அந்த குழம்பு ரொம்ப நல்லாவும் இருக்கும். இன்னைக்கு வந்து அப்பா வந்து மீன், அந்த மீன் வந்து பெருசு பெருசாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. அந்த மீனில் தான் வந்து குழம்பு வைக்கலான்னு இருக்கேன் நான். அதுக்கு தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ வந்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இன்னும் மீன் எடுத்துகிட்டு வரல, மற்றபடி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இவங்க புளி தண்ணியும் கரைச்சி வச்சுட்டேன். இன்னும் வந்து அதில் மசாலாலாம் போடல. மீன் உள்ளே இருக்குது பத்திரமா கவரில் வாங்கி அப்படியே வச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம குழம்பு கூட்டிகிட்டு தான் மீனை தண்ணியில் போட்டு அலசணும். ஏன்னா வந்து மீன் அலசி வச்சிட்டோம்னா நல்லா இருக்காது. இந்த சைடு குழம்பு கொதிக்கும் போது இந்த சைடு மீன் அலசி போடுறது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க மீன் குழம்பு செய்யலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்படின்றதுக்குள்ள காஞ்சிடும். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன்லேயே கொழுப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து எண்ணெய் வந்து நார்மலாக கொஞ்சமாகவே திட்டமாகவே நம்மளுக்கு தேவையானன்ற எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றிக்கணும்னு அவசியம் இல்லை. பட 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 படன்னு கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள நம்ம வந்து புளி தண்ணிக்காக ரெடி பண்ணிக்கலாம். பூண்டு 4 கருவேப்பிலை, வெங்காயம்,
ஓ! புளி தண்ணிக்கா?
ஆமாம், கொஞ்சோண்டு தக்காளி, ஒரு தக்காளி சைஸு, ஒரு வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, உப்பு, கல் உப்பு.
ஐயய்யோ! இங்க பாருங்க.
அங்க பாருங்க ஸ்ரீவாணி பாருங்க எழுந்துட்டாங்க.
உனக்கு தலையெடு லலிதா காட்டுறேன். இங்க பாருங்க, ஏந்து வந்து பார்த்துன்னு இருக்கா ஸ்ரீவாணி. ஸ்ரீவாணிமா! கைய தலையெடு லலிதா, தலையெடு லலிதா. ஸ்ரீவாணி! என்ன ஏந்துட்டீங்களா? தங்க பொண்ணு, வைர பொண்ணு. வா வாங்க வாங்க வாங்க. தூங்கி ஏந்து வந்துட்டாங்க.
இப்போ நான் வந்து இதை வந்து தக்காளி போட்டுக்கிறேன். இதுலேயும் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இதுலேயும் கொஞ்சோண்டு உப்பு. நம்ம வீட்டில் நேற்று காய வச்ச மிளகாத்தூள் அப்பா அரைச்சின்னு வந்தார், அந்த மிளகாத்தூள் தான் இது. இப்போதான் ஃபஸ்ட் டைம் குழம்பு வைக்கிறோம்.
என்ன அதெல்லாம் இது பண்ணிட்ட?
இதெல்லாம் பிசையணும், நல்லா கரைச்சாச்சு. மசாலா
அப்பா! மசாலாலாம் நல்லா கசி இப்ப அப்படியே அதுல புளி தண்ணி இது பண்றியா?
புளி தண்ணி ஊற்றுறேன்.
Okay, okay. Super. ஆ என்ன ஸ்ரீவாணிமா? எப்படி விளையாட்டுருக்கா பாருங்க ஸ்ரீவாணி. புளி தண்ணி சூப்பரா ரெடி பண்ணிட்ட.
குடிச்சி
எல்லாருமே மீன் குழம்புல புளி தண்ணி அப்படியே ஊத்துவாங்க. நீ என்ன இப்படி பண்ணிருக்க?
அந்த மாதிரி ஊற்றுனா டேஸ்ட் இருக்காதுப்பா. வந்து பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கணும்.
என்னப்பா பச்சை மிளகா போட்ட?
நல்லா இருக்கும்பா குழம்புக்கு.
ஓகே.
கொஞ்சோண்டு மிளகாத்தூள், நிறைய இல்லை. ஏன்னா வந்து இந்த தக்காளியும் வெங்காயமும் வதங்குது இல்லை, அதில் லைட்டாக. இப்போ இது வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ வந்து ஸ்டவ்வை ஸ்பீடாக வச்சுக்கலாம். புளி தண்ணி ஊற்றியாச்சு.
மீன கண்லயே காட்டலையே.
இருப்பா காட்டுறேன். ஆரம்பம் இப்படிதான் இருக்கும், முடிவு டேஸ்டா இருக்கும்.
அப்படியா?
ஆமா,
இப்ப தண்ணியா இருக்கு. மீன் போட்டோனே திக்காயிடுமா?
கொதிச்சாலே திக்காயிடும்.
கொதிச்சாலே திக்காயிடும். சரி மீன் எங்க? மீனு கண்லயே காட்டலன்னா எப்படி அது? மீன் எங்க? எடுத்துட்டு வா.
இருங்க எடுத்துட்டு வரேன். ஃபர்ஸ்ட் காரம் உப்பெல்லாம் பார்க்கணும்ல.
புளிப்பு காரம் எல்லாம்
நல்லா இருக்கு. ஓ.
இது வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து இப்போதான் அப்பா அரைச்சிட்டு வந்திருக்காங்களே, அதனால கொஞ்சம் புதுசு.
ஆமா.
ஒரு வாரம் போனாதான் மிளகாத்தூள் வந்து இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஓகே.
அதனால இப்போதைக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் மிளகாத்தூள். எப்பயுமே அரைச்ச உடனே டேஸ்ட்டு நாங்கள் வந்து எதுவுமே சேர்த்துக்க மாட்டோம் அதில். நிறைய பேர் வந்து மிளகாத்தூளில் வந்து மசாலாலாம் சேர்த்துக்கிறாங்க. இந்த மிளகு, சீரகம், கடுகு அதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. நாங்கள் எதுவுமே சேர்த்துக்க மாட்டோம். வெறும் காஞ்ச மிளகா, தனியா, மஞ்சள், அவ்வளோதான்.
ஆமா. மேக்ஸிமம் வந்து மசாலா பொருட்கள் ஓய்!
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து மூடிக்கலாம். இது வந்து மீன், காரப்பொடி மீன். இது பாருங்க, இப்போ இந்த தரையில் இப்படி தேய்க்கிறோம்,
ஆ.
இப்படி வரும், வந்துடும். இருந்தாலும் வந்து ஒரு மாதிரி ஆயிரும், சதெல்லாம் பிச்சுக்கும்.
ஓ!
உங்ககிட்ட எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன் நான். இந்த
ஆனா இப்ப தேய்க்கணுமா அது உண்மையிலேயே?
நம்மளுக்கு தேவைன்னா தேய்க்கலாம், தேவையில்லைன்னா இல்லை. எவ்வளோ சுண்ணாம்பு வரது பாருங்க.
எல்லா மீனும் அந்த மாரி தான் கழுவணும்ல? எவ்ளோ இது இருக்கு பாரு லலிதா அது மீன்ல.
சும்மாவா கொதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து நம்ம வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
ம்.
ஏன்னா உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா மீனில் போட்டால் மீன் வந்து அது இழுத்துக்கும். புளிப்பும் இருக்குது. எவ்வளோ திக்காக இருக்கு மாமா.
ஆ.
இப்போ பாருங்க, அது மீன் போட்டோன்னே எவ்வளோ தண்ணியாக போகுது பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மீன் போட்டாச்சு. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து இந்த மீன்லேயே வந்து ஒரு மீனில் செனை இருந்திருக்கு. அது வந்து இருக்குது. செனை யாருக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொரிச்சு சாப்பிட்டாலும் சரி, மீன் குழம்புல போட்டாலும் சரி.
இதுவாவே.
செனைன்றது வந்து எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்லுவாங்கன்னா வந்து மீனோட முட்டை.
மீனோட முட்டை. ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க குழம்பு இறக்கி பார்க்கலாம். மீன் குழம்பு
வாவ்! வெந்துட்டு இருக்கு லலிதா ஃபுல்லாவே.
வெந்துரும்பா. கார பொடி மீன் குழம்பு வாங்க நீங்களும் சாப்பிடலாம். குழம்பு வந்து கொதிச்சிச்சு. நம்ம வந்து இறக்குற பக்குவம் வந்துச்சு. நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம்.
The next day.
நம்ம வீட்டில் வந்து நேற்று வந்து காரப்பொடி மீன் குழம்பு செஞ்சோம். பாருங்க, நேற்று செஞ்ச மீன் குழம்புனாலே ஒரு டேஸ்ட்டு தான். மீன் குழம்புனாலே ஒரு டேஸ்ட்டு தான். அதுவும் வந்து நேற்று செஞ்ச மீன் குழம்புனா அதை விட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரப்பொடி மீன் குழம்பு குழந்தை பெற்றவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து குழந்தைக்கு நல்லா பால் இருக்கும்ன்ட்டு. நேற்று மீன் குழம்பும் அப்புறம் இங்கே பாருங்க, அம்மா வந்து காலையிலேயே நம்மளுக்கு களி செஞ்சுட்டாங்க.
ஏய்.
களியும் மீன் குழம்பும். எனக்கு வந்து தலைன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நான் தலை போட்டுக்கிறேன். நேற்று செஞ்ச மீன் குழம்பு, அம்மா இப்போ காலையில செஞ்ச களி. வாங்க சாப்பிடலாம், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். களினாலே ஒரு ஜாலி, அதை விட மீன் குழம்புல செஞ்சு தொட்டு சாப்பிட்டு அதை விட ஜாலி. சூப்பராக இருக்கு,
ஏய், மிளகா சாப்பிட்ற நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குமா? நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில்.
நீங்களும் வாங்க. இந்த மாதிரி நேற்று வச்ச மீன் குழம்புக்கும் இன்னைக்கு காலையில் செஞ்ச களிக்கும் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சென்னை சைடில் செய்ய மாட்டாங்கப்பா, கிடைக்காதுல்ல, செய்ய மாட்டாங்க.
சென்னை சைட்லாம் இருக்காது, கிராமத்து சைடு தான்.
இப்போ நம்ம கிராமத்தில் தானே இருக்கோம்.
களினாலே சூப்பர் தானே. அது கூழுனா நல்லாயிருக்கும்.
ஆமாம், இது நாளைக்கு வச்சுன்னு கரைச்சா அது குழு சரியாக போயிடும்.
இது களி. இது நாளைக்கு கிடச்சா கூழு நாங்களும் வச்சுக்குவோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுங்க. மறக்காமல் லலிதா செஞ்ச மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.
அப்படியே அம்மா செஞ்ச களியும் எப்படி இருக்கும் காணும்.
ஆமாம், இல்லை கமெண்ட்ஸ் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன மாதிரி சாப்பிட்டு பாருங்க,
ஆமாம், okay friends, bye. Lalitha bye சொல்கிறேன்.
என்ன மாதிரியும் சாப்பிட்டு பாருங்க.